ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. வரமுறை தவறாதபடி முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுமந்து தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. கப்பான கருவூரார் கோமநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சத்திநாதர், முப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமலை இடைக்காட்டார் சண்டிகேசர், பாம்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்னென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே கஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னடித்து மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கேட்டில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் மாலையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. மார்பு அரங்கமகா தேசிகாய. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. முருகாசா. 6-6-2024 வியாழக்கிழமை மதிய உணவாக அமாவாசை முன்னிட்டு மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் தக்காளி பச்சடி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு வெங்கடேஷ் ஐயா, உமாமகேஸ்வரி அம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் சகானா விஸ்ரு குடும்பத்தார்கள், அவங்க இருக்கிறது யூசல நாகையா ஐயா குடும்பத்தார்கள், கார்பரேஷன் பேங்க் ஓய்வு, செல்வகுமார் அண்ணன் குடும்பத்தார்கள், கலெக்டர் ஆபீஸ் திருநெல்வேலி மற்றும் வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் சங்கரன் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் கல்லிடைக்குறிச்சி மற்றும் சோமசுந்தரம் ஐயா பாலசுப்புலட்சுமி அம்மா தம்பதியர்கள், பர்வத நர்த்தனாலயா நாட்டிய பள்ளி குடும்பத்தார்கள் மகராஜ நகர், ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள் ஸ்டேட் பேங்க் ஓய்வு மற்றும் வேலம்மாள் அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் சிவகுமார் கோமதி நாயகம் குடும்பத்தார்கள், அவர்கள் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் நினைவாக சாந்தி நகர்ல இருக்கிறாங்க சிவகுமார் கோமதி நாயகம் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் MP Mahadevan ஐயா ரயில் நகர் சாய் டிவோட்டிஸ் மகாதேவன் ஐயா மற்றும் பரத் யோகேஸ்வரி சந்தானம் இவர்கள் குடும்பத்தின் காலஞ்சென்ற முன்னோர்கள் நினைவாகவும் பெற்றோர்கள் நினைவாகவும் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அங்க இருக்கிறது யோசே குழம்பத்துல மற்றும் தேவி அம்மா அவர்கள் கணவர் சுகுமார் ஐயா அவர்கள் நினைவாக தூர்தர்ஷன்ல இருக்காங்க. தஞ்சாவூர்காரங்க திருநெல்வேலியில தூர்தர்ஷன்ல வேலை பார்க்காங்க. தேவி அம்மா அவர்கள் கணவர் சுகுமார் அவர்கள் நினைவாக இந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க அவங்க மேற்கொண்டு அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி அமர்ந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐயவங்க ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்காக ஆசான் அறிவுறுத்தலின்படி ஆலோசனையின்படி அவங்க வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் வாங்கி பயனடைக்குமா முருகா.
வாங்கம்மா, அம்மா வாங்க, ஊருக்கு போங்க அம்மா.
ஐயா
கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு
கீழே வைங்க. பின்னால வா, நீங்க பின்னால போங்க. நீங்க பின்னால நின்று இந்த பாட்டி வாங்கிட்டு போன பிறகுதான் நீங்க வரணும். அதுக்கு பாட்டிக்கு முன்னால வரக்கூடாது. இந்த பாட்டிக்கு முன்னால வரக்கூடாது. யாரா இருந்தாலும் வரிசையில ஒருத்தர் பின்னால ஒருத்தரா வாங்க. மூடியை திறந்து தண்ணியை வடிச்சு வைங்க. மூடதுக்கு இலை தட்டு கிடையாது. ஒரு ஆளுக்கு ஒரு தட்டுல சாப்பாடு. ஆஸ்பத்திரியில பேஷண்ட்டை போட்டு தான் பாத்திரம் கொண்டு வந்தா தான் கொண்டு போக முடியும். தட்டுல கொடுத்தா கொண்டு வர முடியாது. அதனால தட்டுல இலை பாத்துக்கிடுங்க. பாத்திரம் வேணும்.
ஒரு தயிர் ஒரு பிளேட், அது ஒரு பிளேட்டு, இன்னொரு பிளேட் ஒன்று. அம்மா கோயில் லைன்ல.
அந்த ஒரு பிளேட்டு. ஏ நீ நவுளுங்க, அப்படியே அங்க போங்க. எடுங்கம்மா, எடுங்க. இப்ப டிரைவர் ரசீது கொடுத்துட்டு அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு வெங்கடேஷ் ஐயா உமாமகேஸ்வரி அம்மா தம்பதியர்கள் குழந்தைகள் சகானா விஸ்வரூப் குடும்பத்தார்கள் யுஎஸ்ஏ.
வாங்க சீக்கிரம், அரை மணி நேரம் ஆச்சு.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு வெங்கடேஷ் ஐயா உமாமகேஸ்வரி அம்மா தம்பதியர்கள் குழந்தைகள் சகானா விஸ்வரூப் குடும்பத்தார்கள் யுஎஸ்ஏ. ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ குடும்பத்துல. மற்றும் உயர் திரு செல்வகுமார் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் கலெக்டர் ஆபீஸ் திருநெல்வேலி.
நின்று கிளம்புங்க, அவங்க
மற்றும் சங்கரன் அவர்கள் குடும்பத்தார்கள் கல்லிடைக்குறிச்சி. சங்கரன் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் கல்லிடைக்குறிச்சி.
நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு. சோமசுந்தரம் ஐயா பாலசுப்புலட்சுமி அம்மா தம்பதியர்கள்
உங்களுக்கு பின்னாடி அங்கே வாங்கம்மா. இந்த அண்ணாச்சி பின்னாடி வாங்க. அதுதான் சாப்பிடணுமா?
குடும்பத்தார்கள் பர்வத நர்த்தனாலயா நாட்டிய பள்ளி ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள் ஸ்டேட் பேங்க் ஓய்வு.
தயிர் சாதம். நீங்கள் வாங்க எடுத்தார்.
வேலம்மாள் அம்மா குடும்பத்தார்கள் சிவகுமார் கோமதி நாயகம் அவர் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் நினைவாக
அதுதான் தள்ளி வைங்க.
மகாதேவன் ஐயா சாய்ராம் மகாதேவன் பரத் யோகேஸ்வரி சந்தானம் அவர்கள் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் நினைவாகவும் பெற்றோர்கள் நினைவாகவும் மற்றும் தூர்தர்ஷன் அம்மா
சாப்பிடணுமா? கோயிலுக்குள்ள போய் வாங்கிட்டு
தேவி அம்மா அவங்க குடும்பத்தார்கள் தூர்தர்ஷன் தேவி அம்மா குடும்பத்தார்கள் தூர்தர்ஷன் தேவி அம்மா அவர்களின் கணவர் காலஞ்சென்ற சுகுமார் ஐயா அவர்கள் நினைவாகவும் ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொண்டாரி வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக வரைக்கும் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசா எனக்கு போயிட்டு வாமாங்க.
எடுங்க நவுலுங்க.
விதை கொத்தமல்லி துவையல் இருக்கு, வெண்டைக்காய் தக்காளி போட்டு பச்சடி இருக்கு, சாம்பார் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
இதா இருக்கு, அதான் பாட்டி.
துவையல் வாங்கிக்கோ. சாம்பாரை மூடிக்கோங்க பாட்டி, ஒவ்வொன்றா எடுத்துக்கங்க.
மெதுவா மெதுவா அம்மா, அவங்க தலைக்கு மேல காட்டாதீங்க, மெதுவா. இங்க குனிஞ்சு நிக்காதீங்க பாட்டி, அப்படியே மெதுவா நவுலுங்க.
அன்னதான உபயதாரர் உயர்திரு வெங்கடேஷ் ஐயா உமாமகேஸ்வரிமா தம்பதியர்கள் குழந்தைகள் சகானா விஸ்ருத் குடும்பத்தார்கள் யோசே மற்றும் செல்வகுமார் அண்ணன் கலெக்டரேட் திருநெல்வேலி சங்கரன் ஐயா குடும்பத்தார்கள் கல்லிடைக்குறிச்சி கார்பரேஷன் பேங்க் நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு
பாப்பா கையில் பிடிச்சி நான் போட்டேன்.
மற்றும் சோமசுந்தரம் ஐயா பாலசுப்புலட்சுமியா தம்பதியர்கள் பர்வத நர்த்தனாலயா நாட்டிய பள்ளி
பாப்பா ஊட்டி விடுங்க, நான் தரேன். அவளுக்கு தஞ்சத்தில் சூடு தாங்க மாட்டார்.
மற்றும் சங்கரன் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் கல்லிடைக்குறிச்சி
கொண்டு போங்க, அப்படி போங்க, அப்படி போங்க. ஒரே ஒரு தட்டு நான் சொல்லி புரிஞ்சுக்கோங்க.
ராஜசேகர் ஐயா ஸ்டேட் பேங்க் ஓய்வு அவங்க குடும்பத்தார்கள் சிவகுமார் ஐயா கோமதி நாயகம் சிவகுமார் கோமதி நாயகம் அவர் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் நினைவாக மகாதேவன் ஐயா பரத் யோகேஸ்வரி சந்தானா அவர் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் நினைவாகவும் பெற்றோர்கள் நினைவாகவும் தூர்தர்ஷன் தேவியம்மா அவர் கணவர் காலஞ்சென்ற சுகுமார் ஐயா அவர்கள் நினைவாக
சாப்பிடணுமா? வாங்க எடுத்தா இருக்காங்க. பைக்கா எப்படிக்கா இரு. இல்லை எல்லாம் இருக்கா? இது என்ன நீ வெளியே எடுமா.
ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா உங்க இருக்கிறது யோசிச்சு கொலம்பஸ்ல. இந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றதை வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நமः.